ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஒப்பற்ற நாமத்தில் இயேசுவின் வார்த்தை என்கின்ற இந்த உன்னதமான நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இன்றைய தேவனுடைய வார்த்தை ரெண்டு நாளாகமத்தின் புத்தகம் பதினான்காவது அதிகாரம் பதினோராவது வசனம். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். தேவ மனிதனாகிய ஆசாவுக்கு விரோதமாய் பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட ஒரு சேனை அவனுக்கு விரோதமாய் எழும்பி வரும் பொழுது அவன் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி சொல்லுகிற ஒரு வார்த்தை, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். பிரச்சனையின் நேரத்துல, நெருக்கத்தின் நேரத்துல ஒரு பெரும் கூட்ட ஜனங்கள் அவனுக்கு விரோதமாய் எழும்பி வரும் பொழுது ஆண்டவரை நோக்கி அவன் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ஆண்டவரே, நீர் உதவி செய்வது, நீர் அற்புதம் செய்வது, நீர் நன்மை செய்வது உமக்கு லேசான காரியம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும் பொழுது, பாடுகள் வரும் பொழுது, கடினமான பாதைகளை சந்திக்கும் பொழுது நீங்கள் தேவனை மட்டுப்படுத்துகிற வார்த்தைகளை, தேவனுடைய வல்லமையை மட்டுப்படுத்துகிற வார்த்தைகளை, தேவனுடைய வல்லமையை குறைத்து மதிப்பிடுகிற வார்த்தைகளை நீங்கள் ஒரு நாளும் பேசக்கூடாது. உபத்திரவத்தின் நேரத்துல, நெருக்கத்தின் நேரத்துல, பிரச்சனையின் நேரத்துல நீங்கள் தேவனிடத்தில் தேவனை கனப்படுத்துகிற வார்த்தையை, தேவனை மேன்மைப்படுத்துகிற வார்த்தைகளை நீங்கள் பேச வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சார்ந்தவர்கள் உங்களிடத்துல வந்து உங்களை மட்டுப்படுத்தி, உனக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா இரு அப்படின்னு சொன்னா நீங்க உங்களுடைய ஆக்டிவிட்டி குறைந்து போயிடும், உங்களுடைய உற்சாகம் குறைந்து போயிடும். நீங்க செய்கிற உதவியை ஏன் செய்ய வேண்டும் என்று நினைப்பீர்கள். அப்படிதான் ஆண்டவரை ஒரு நாளும் மட்டுப்படுத்துகிற வார்த்தைகளை பேசாதிருப்பீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையில தேவனுடைய ஜெயத்தை நீங்கள் பார்ப்பீர்கள், தேவனுடைய அற்புதங்களை பார்ப்பீர்கள். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில வெற்றி பெற்றதற்கு காரணம், அவனுக்கு எதிராளிகள் புறப்பட்டு வந்த பொழுது, யுத்தங்கள் புறப்பட்டு வந்த பொழுது, கோலியாத் அவனுக்கு விரோதமா எதிர்த்து நின்ற பொழுது, இந்த யுத்தம் கர்த்தருடையது என்று உலகத்தார் யாவா யாவரும் அறிந்து கொள்ளுவார்கள் என்று சொல்லி, ஈட்டினாலும் பட்டயத்தினாலும் ரட்சிக்கிறவர் கர்த்தர் அல்ல என்று சொல்லி தேவனை மேன்மைப்படுத்துகிற வார்த்தைகளை அவன் பேசினான்.
இன்றைக்கு நீங்களும் கூட உங்க வாழ்க்கையில தேவன் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமானால், நன்மை செய்ய வேண்டுமானால், உங்களை கை தூக்கிவிட வேண்டுமானால், உங்கள் சிறுமையை மாற்ற வேண்டுமானால், உங்கள் கண்ணீரை துடைக்க வேண்டுமானால் தேவனை கனப்படுத்துகிற வார்த்தைகளை பேசுங்கள். தேவனை மகிமைப்படுத்தி பேசுங்கள். தேவனை மட்டுப்படுத்துகிற வார்த்தைகளை பேசாதிருங்கள். தேவனை மட்டுப்படுத்துகிற வார்த்தைகளை பேசும் பொழுது தேவனுடைய வல்லமை உங்களுடைய வாழ்க்கையிலே செயல் செயல்பட முடியாமல் போய்விடும். ஆகவே நீங்கள் தேவனை கனப்படுத்துகிற வார்த்தைகளை பேசி தேவனிடத்திலிருந்து நன்மைகளை அற்புதங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமை பெரிதாய் விளங்குவதாக என்ற தேவ வார்த்தையின்படி உம்மை மேன்மைப்படுத்துகிற வார்த்தைகளை நாங்கள் எங்கள் வாழ்நாளில் பேசி உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.